மக்களே, பிக் பாஸ் அஃபிஷியல் ஓட்டிங்ல யார் யார் எந்தெந்த இடத்துல இருக்கா அப்படின்ற ஒரு டீட்டெயிலான வீடியோவும், இன்னொரு பக்கம் லைவ்ல மோரல் சயின்ஸ் கிளாஸ்ல வந்து டீம் ஒர்க்னா என்ன அப்படின்ற ஒரு டிஸ்கஷனுமே போயிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருவோமா? வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு மேலே போய் ரீச் ஆகும். அந்த உதவியை நீங்கள் பண்ணிடுற மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி முதுகு பிடிச்சிட்டு இருக்கு, இதில் வலிக்கு வேற. ஓகே, ஃபர்ஸ்ட்டு முதல் இடத்தில் யார் இருக்கா அபிஷியல் ஓட்டிங்கில் பார்த்தீங்கன்னா, ஒரு ஓட்டு வாங்கி நாமினேஷனில் வந்த கமருதீன் அவர்கள் கடந்த ரெண்டு வாரமாக நாமினேஷன்லேருந்து எஸ்கேப் ஆகிட்டே இருந்தார். ஸோ இந்த வாரம் வந்து முதல் இடத்தில் கமருதீனோட ஓட்டுக்கள் குவிந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் கமருதீனுக்கு கானா வினோத் ஓட்டுகளுமே சேர்ந்து வருது. ஏன்னா கானா வினோத்தும் கமருதீனும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா? ஸோ அந்த கேட்டகரியில் ரெண்டு பேரோட ஓட்டு சேர்ந்து முதல் இடத்தில் கமருதீன் இருக்கார். ஓகே, ரெண்டாவது இடத்துல யாரு அப்படின்றது பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரம் அவர்கள். ஸோ தொடர்ந்து ஒரு நாலாவது வார நாமினேஷன், கண்டினியூஸாக நாமினேஷன்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஒரு ஸ்கோரிங் ரேட்டா வீக் பை வீக் அவருக்கு ஸ்கோரிங்காகவே மாறிடுச்சு. ஸோ போன வாரமாக இருக்கட்டும், அதுக்கு முந்தின வாரமாக இருக்கட்டும், என்னதான் அதுக்கு முந்தின வாரம் வீக்கில் ரோஸ்ட் வாங்கியிருந்தாலுமே அவருக்கான கர்வ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறிக்கிட்டே போகுது. ஸோ ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் காமிச்சு மக்களுக்கு பெரும்பாலும் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு ஒன் ஓவர் எபிசோடு பார்க்குறவங்களுக்கு அப்படின்றது கிளியராக தெரியுது. அது ஓட்டிங்லேயுமே ரெஃப்ளெக்ட் ஆகுதுன்றது தான் தகவல். மூணாவது இடத்துல திவ்யா அவர்கள். ஸோ திவ்யா நாமினேஷன் வந்ததப்பெல்லாம் முதலிடத்தில் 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 அப்படின்ற மாதிரி தான் இருந்தாங்க. போன வாரம் ஒரு கூட்டணி சேர்ந்து ஒரு விஷயங்கள்லாம் பண்ணாங்களே, ஸோ அதனுடைய பிரதிபலன் வீக்கெண்ட் எபிசோட்ல நடந்த விஷயங்கள், இதனுடைய காரணத்தால் மூணாவது இடத்துல திவ்யா இருக்கிறார்கள். ஓட்டுல ஒரு மிகப்பெரிய சரிவு ஏற்பட்டிருக்கு. முதல்ல இருந்த திவ்யா மூணாவது இடத்துல. அடுத்து நாலாவது இடத்தில் பார்வதி, விஜே பாரு அவர்கள். ஸோ விஜே பாரு அவர்கள் கொஞ்சம் மொத போன வாரத்துக்கு முந்தின வாரம் சரியான அடி, போன வாரம் பெருசா எதுவுமே இல்லை. பட் சில விஷயங்கள் பின்னாடி பண்ணாங்க, அது பெருசா ஒன் ஹவர்ல காட்டலன்னு வச்சுக்கோங்க. பட் ஒன் ஹவரை பொறுத்தவரையும் பார்வதி கிட்ட ஒரு நல்ல சேஞ்சஸ் இருக்கு, இது இருக்கு அப்படின்ற மாதிரி பார்வதிக்கும் ஓட்டுகள் வந்த வண்ணம் இருக்கிறது. ஸோ அதனால பார்வதி நாலாவது இடம். அஞ்சாவது இடத்துல கனி அவர்கள். எதிர்பார்க்கல, இதுவே நானும் எதிர்பார்க்கல. கனி வந்து அஞ்சாவது இடத்துல இருக்காங்க. கனியோட டிரான்ஸ்ஃபர்மேஷனுமே கொஞ்சம் நல்லா போயிட்டு இருக்கு. ஸோ கனிக்கும் கொஞ்சம் கொஞ்சமா வாக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. என்ன கனிக்கு வாக்கு தணருது, வாக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. கனி அஞ்சாவது இடம். ஆறாவது இடத்துல அரோரா அவர்கள். இதையும் நான் எதிர்பார்க்கல. ஸோ அரோராக்கு கானா வினோத்தோட ஃபேன்ஸுமே கொஞ்சம் ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க அப்படின்றதான் பாயிண்ட். ஏன்னா அரோராவும் கானா வினோத்துமே கொஞ்சம் க்ளோஸ் தான். ஸோ அந்த கேட்டகரியில் அரோராவோட கேம் பிளேவும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிட்டு வருதுன்றது நீங்களே கண் கூட பார்த்துருப்பீங்க. ஸோ அரோரா ஆறாவது இடம். அடுத்து ஏழாவது இடத்துல யாரு அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இதை கேட்டால் நீங்களே ஷாக் ஆயிருவீங்க, பிரஜன்.
பிரஜனுக்கும் ஓட்டு வந்துட்டு தான் இருக்கு. எப்படி ஆயுது போன வாரம் அடிச்சு அடிக்க எப்படி ஓட்டு வருது, பிரஜன் அப்படி என்ன பண்ணாருன்றது தெரியல. மேக்சிமம் ஒன் ஹவர் எபிசோட்ல அவரை காப்பாத்திட்டு இருக்காங்க. அவர் பேசுற வார்த்தைகளும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. அவர் ஒன் ஹவர் எபிசோட்ல காப்பாத்துறதால கொஞ்சம் இந்த மாதிரி சில விஷயங்களும் வருது. இன்னொரு பக்கம் விஜேஎஸ்ஏ எதிர்த்திருக்காருப்பா மாசுப்பா அப்படின்ற ஒரு கூட்டமும் ஓட்டு போட தான் செய்யுது. ஓகே, அடுத்து அமித் அவர்கள். ஸோ அமித் அவர்களுக்கு பெருசா ஸ்கோப் கொடுக்க மாட்டாங்க ஒன் ஹவர் எபிசோட்ல. பட் அவர் பாட்டு பாடுறார், ஒரு நல்ல குட் ஹியூமன் பீயிங்கா இருக்கார், எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் காட்டாம இருக்காரு. ஸோ அந்த ஒரு கேட்டகரியில அமித்துக்கு ஓட்டு வருதுன்றதை நம்ம பார்த்துக்கலாம். அடுத்து சாண்ட்ரா. ஸோ சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் செம டேமேஜ், நேமும் கொஞ்சம் நிறைய ஸ்பாயில் ஆயிடுச்சு, வீக்கெண்டும் சரி, இதெல்லாமே ஹெவி டேமேஜ்ன்றதால சாண்ட்ரா வந்து ஒன்பதாவது இடத்தில் இருக்கிறார் அப்படின்றதான் பாயிண்ட். டிஃபரன்சஸுமே கம்மியா இருக்கு. ஸோ இந்த பாட்டம்ல இருக்கவங்க எல்லாருமே டிஃபரன்சஸ் வந்து ரொம்ப க்ளோஸா இருக்கு. யார் வேணாலும் மேலே போகலாம், யார் வேணாலும் கீழே வரலாம் அப்படின்ற தகவல் தான் நமக்கு வருகிறது இதுல சாண்ட்ரா. அடுத்து பத்தாவது இடத்துல யார் இருக்கான்னா வியானா அவர்கள். வியானாக்கு வந்த நிலைமையை பார்த்தீங்களா இல்லையா? வியானா வந்து ஒரு காலத்துல டாப் ஆஃப் the டேபிள்ல இருந்த வியானா இப்ப கடைசி பாட்டம் டூல இருக்கிற அளவுக்கு நிலைமை மாறி போச்சு. ஸோ தயவு செய்து அந்த கண்டென்ட்டை பக்க எஃப்ஜே கூட பண்ற கண்டென்ட்டு சில சில கண்டென்ட்டை அவாய்ட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் மேலே போறதுக்கான முயற்சி இருக்கும். இல்லை நான் இப்படியே தான் இருப்பேன்னு வச்சுங்க, டோட்டல் க்ளோஸ் வியானா அப்படின்றதான். அடுத்து ஃபைனலி இந்த லக்கி சாம் ரம்யா அவர்கள். எல்லா வாரமும் நாமினேஷன் வருவாங்க, எல்லா வாரையும் காப்பாற்றப்படுவாங்க, எல்லா வாரம் தப்பிச்சு தப்பிச்சு டிராவல் ஆயிட்டு வராங்க ரம்யா அவர்கள். ஆனால் ரம்யாவுக்கு இன்ஸ்டாகிராம் பக்கம் போனால் பயங்கரமான போஸ்ட் ப்ரொமோஷன்லாம் இருக்குது மக்களே. இந்த ஒரு சில இதுல தான் தெரியல, பட் நிறைய பேர் போஸ்டர் அடிக்கிறது, ஊர் ஊரா போஸ்டர் அடிச்சு ஓட்டுறதுன்ற மாதிரி ரம்யா ஓட்டு அடிச்சு ஒட்டிக்கிட்டு இந்த மாதிரி நடக்குது. பட் இருந்தாலும் ரம்யா லாஸ்ட் இடத்துல இருக்காங்க. ஸோ இது இன்னைக்கு நிலவரம், சாயந்தரம் ஆறோ அந்த அந்த டைம் நிலவரப்படி இதுதான் ஓட்டு அஃபிஷியல். ஓகேவா? ஸோ அடுத்து நாளைக்கு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்றதை அடுத்த வீடியோ நாளைக்கு இதில் பார்ப்போம். ஸோ இது இன்னியோட நிலவரம். ஓகேவா? ஸோ இப்போ லைவோட அப்டேட்டுக்கு போவோம். மோரல் சயின்ஸ் டீச்சர் ஒரு பக்கம் திக்குவாயாக ரோல் எடுத்திருந்த பிரஜன் அவர்களா உள்ள போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் டீம் ஒர்க்னா என்ன அப்படின்ற கேள்விகளை கேட்டுட்டு இருக்கார். எப்படி டீம் ஒர்க் கேள்விகள், அந்த டீம் ஒர்க்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விக்கில் விக்ரம் போன வாட்டி ஒரு டீம் இருந்தாங்க சார், மாப் மாயாவிஸ். அந்த டீம் ஒர்க் என்னன்றது அங்கே நாங்கள் டீமாக ஜெயிச்சு ஒன்றிணைந்து செயல்பட்டு நாங்கள் வெற்றியை வாங்கி கேப்டன்சி டாஸ்கில் பார்ட்டிசிபேட் பண்ணோம். அதுதான் எல்லாரும் ஈக்குவலாக ஒர்க் பண்ணி பார்ட்டிசிபேட் பண்ணணும், முழு எஃபர்ட்டும் கொடுக்கணும், கொடுத்தாதான் அந்த டீம் ஒர்க் சரிப்பட்டு வரும், அதை கரெக்டாக வழி நடத்தி எடுத்துகிட்டு போனோம். அதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிளாக நாங்கள் திகழ்ந்தோம் சார் அப்படின்றதையும் சொல்லி டீம் ஒர்க்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருந்தார். So okay, it was good one அப்படின்றத ஒத்துக்கலாமே. அடுத்ததாக திவ்யா எழுதுனாங்க, சார் டீம் ஒர்க்னா எப்படின்னா ஒரு டீம்ல ஒரு அஞ்சு பேருக்குன்னா அஞ்சு பேருமே கோஆர்டினேட்டா ஒர்க்கணும். அதுல வந்து கருத்து வேறுபாடுகள் இருந்தாலுமே டீம்னு வந்துட்டா ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். இப்படி ஒன்றிணைந்து செயல்படணும். ஒன்றிணைந்து செயல்படலைன்னா எந்த வெற்றியும் கிடைக்காது. உள்ள உள்ளுக்குள்ளேயே வந்து போர்கள், உள்ளுக்குள்ளேயே வாக்குவாதம், உள்ளுக்குள்ளேயே சண்டை நடந்துட்டு இருந்தா டீம் ஒர்க் சரியாவே நடக்காது. அதுக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் வந்து போன வாரம் நடந்த அந்த சாம்பார் ஸ்குவாட்ல எங்களுக்குள்ளேயே நிறைய சண்டைகள் சச்சரவுகள் நடந்தது. அதனாலதான் அந்த டாஸ்கையும் நாங்கள் சொதப்பணும். அந்த டீம் ஒர்க் ரொம்ப முக்கியம், அதுல மிஸ் ஆயிருச்சுன்ற மாதிரி ஒரு பக்கம் திவ்யா அந்த இடத்துல போட்டு முடிச்சிட்டாங்க.
அடுத்து கமருதீன். கமருதீனை பொறுத்தவரையும் டீம் ஒர்க்னா என்ன சார்? டீம் ஒர்க்ல வந்து பாத்தீங்கன்னா ஒன்னா இருப்போம், கடைசியில ஏதாவது நம்ம தோக்குறோம், பழி இந்த மாதிரி வந்தா பழியை தூக்கி இன்னொருத்த மேல போட்டுட்டு போயிடுவோம். எப்படி டீமா செயல்படுவோம், ஆனா தோத்துட்டா இன்னொருத்த மேல பழியை போட்டு போறதுதான் எங்களுடைய டீம் ஒர்க் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சரி, அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு என்ன சொல்றாங்கன்னா, இவர் சபரியை சொல்றாரு. அது எப்படி சபரி மேல சொல்றாருன்னு தெரியல. எக்ஸாம்பிள், அந்த கத்தி குத்து இருக்காருல்ல, கத்தி குத்தி ஒரு சபரி கனி கேப்டன் ஆகல, அந்த டாஸ்க்ல குரூப்பா செயல்படுவாங்க, இந்த மாதிரி மா மாத்தி சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கும் இவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கும் அதுக்கும் எப்படி சரியா இருக்குன்னு எனக்கு தெரியல. டோட்டலா கான்ட்ராஸ்டா இருக்கு. அந்த டிஃபரன்ஸும் இந்த டிஃபரன்ஸும் டோட்டலா வேற வேற இருக்கு. இது ஒரு பக்கம், அது எனக்கு அந்த எக்ஸாம்பிளே மேட்ச் ஆகல. இது ஒரு பக்கம். அடுத்து ரம்யா வந்து சொல்றாங்க, ஒருங்கிணைந்து செயல்படணும் சார், ஒருங்கிணைந்து செயல் பண்ணாதான் அந்த டாஸ்க் எல்லாம் இது பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், நாங்கள் மேனேஜர் டாஸ்க்ல, அந்த ஹோட்டல் டாஸ்க்ல நாங்கள் ஒன்னா செயல்பட்டு பல விஷயங்கள்லாம் பண்ணோம், அதுதான் டீம் ஒர்க்குன்ற மாதிரி எக்ஸாம்பிள் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து Subiksha மற்றும் சபரிக்கிடையே ஒரு சின்ன வாக்குவாதம் நடந்துச்சு. என்ன பண்ணிட்டாங்கன்னா, Subiksha பீட் பாக்ஸிங்கே பண்ணிட்டு இருக்காங்களா சார், இந்த பொண்ணை கம்முன்னு இருக்குங்க சார், ஆல்ரெடி இது பண்றன்ற பேர்ல வந்து துப்பிக்கிட்டே இருக்கா, இதெல்லாம் பண்ணிருக்கான்ற மாதிரி சபரி போட்டு கலாச்சிட்டான். அதுக்கப்புறம் பலால்னு வேற Subiksha வந்து சபரியை போட்டு அடிச்ச தருணத்தையும் பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் மோரல் கிளாஸ்ல இப்போ ஃபுல்லா ஃபன் செக்மெண்ட் தான். கானா வினோத் Subiksha கூப்பிட்டு பாட்டு பாட வைக்கிறது, விக்கல்ஸ் விக்ரம் கூப்பிட்டு வந்து காமெடி பண்ண வைக்கிறதுன்ற மாதிரி மோரல் டீச்சரை வந்து மோரல் கிளாஸ் எடுக்கணும். அவர் என்ன பண்றாரு, மத்தவங்களை கூப்பிட்டு வச்சு இதை ஃபன்னும் பண்ணிட்டு இருக்காரு. இதுல அவர் ஸ்ட்ரிக்ட் ஆபீசர் இல்லையா, நீங்க ஏதாவது பண்ணீங்கன்னா நான் வந்து இந்த தண்டப என்னது தண்டமணி சார் வர சொல்றேன், ஐயோ அவர் பேரு மறந்து போச்சுங்க, அமித்தை வர சொல்லிடுவேன், அவர் ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் வந்தானா பார்த்துக்க. உடனே யாரோ ஒருத்தர் கவுண்டர் பண்ணாங்க, சார் நீங்க தான் சார் ஐயர் ஆஃபீஸரு, அவர் வர சொல்றீங்கன்னு சொல்லாதீங்க சார், நீங்க தான் சார் பிரின்சிபல் அப்படிங்கிற மாதிரி கவுண்டர் போட்டு லைவ்ல இதெல்லாம் தான் நடந்துட்டு இருக்கு. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.